Varahi யாரோட வாழ்க்கையில் என்ட்ராகிறாங்களோ அங்கே இருந்து அவங்களோட வாழ்க்கைங்கிறது டேர்னிங் ஆயிரும், வேற ஒரு உலகத்தை நோக்கி போகும். Varahi யாரோட லைஃப்பில் என்ட்ராவா அப்படின்னாக்கா, எனக்கு இதுக்கு மேலே வாழ்றதுக்கு வழியே இல்லை, பயங்கரமாக ஏதாவது ஒரு உதவி நம்ம கைக்கு கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வராகிங்கிற ஒரு அந்த வார்த்தைங்கிறது, அந்த ஸ்லோகங்கிறது, வராகிங்கிறவ உன்னோட வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரா ஆகிறா அப்படின்னாக்கா உன்னோட வாழ்க்கையில் நீ எதுவும் முடிவு பண்ண வேண்டியதே இல்லை. எனக்கு இது வேணும் அது வேணும்னா அவள் குழந்தைக்கு என்ன தேவையோ அதை அவள் பார்த்துக்குவா. ராஜராஜனோட காலத்தில் இவங்க உள்ள varahi amman என்ட்ரானதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி அவரோட வரலாறை போய் பாருங்க, அதுக்கப்புறம் Varahi என்ட்ரானதுக்கப்புறம் அவரோட பாருங்க, உலகெங்கும் அவரோட கொடி ப பறக்குது. வெற்றிக்கான அதி தேவதை யாருன்னு கேட்டாக்கா Varahi. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா, இவ ஒரு மூர்க்கமானவ. எதிரி என்ன அவன் எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் அடித்து உடச்சு ஒன்றும் இல்லாமல் அந்த இடத்த துவாம்சம் பண்ணிட்டு போயிடுவாள்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ varahi amman ரொம்பவே பிரபலமாயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ Varahi அம்மன்னா யார், இவங்களுடைய வரலாறு என்ன, இதை பற்றியெல்லாம் நமக்கு விளக்கமாக சொல்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு varahi siddhar அவர்கள். அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் Varahi அன்னை ஆசி பழித மட்டும் வணக்கம்.
Varahi amman அப்படின்றவங்க யாரு சார், அவங்களுடைய வரலாறு என்ன?
Varahi இப்போ எல்லாருக்கும் வந்து இன்றைக்கி தான் இந்த நம்ம நூற்றம்பது கோடி ஜனத்தொகையில் எத்தனை பேருக்கு தெரியும் வராகினா யார் அப்படின்னு பார்த்தாக்கா, ஒரு அஞ்சு கோடி பேருக்கு நம்மளோட ஜனத்தொகையில் தெரியுமான்னு கேட்டால் அவ்வளோதான் தெரியும். மற்ற எல்லாருக்குமே Varahi தெரியுமா அப்படின்னாக்கா வாய்ப்பு கம்மி தான், தெரியாது. என்ன காரணம் அப்படின்ற Varahi வந்து என்ன நிறைய பேருக்கு தெரியாமல் போனதுக்கு என்ன காரணம், என்ன விஷயம் அப்படின்னாக்கா, Varahi யாரோட லைஃப்பில் என்ட்ராவா அப்படின்னாக்கா, இப்போ ஒருத்தங்களோட வாழ்க்கையில் எனக்கு இதுக்கு மேலே வாழ்றதுக்கு வழியே இல்லை. சிலர் விரக்தியில் நிற்பாங்க, சிலர் சாவோட விளிம்பில் இருப்பாங்க, சிலர் வந்து துரோகத்தோட அழிவில் நான் வந்து வேறு வழியே இல்லாமல் நிற்கிறேன் அப்படின்ட்டு. யார் ஒருத்தன் தன்னோட வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துட்டு எனக்கு வேறு வழியே இல்லை, இந்த லோகத்தில் வாழ்றதுக்கு வழியே இல்லை, எனக்கு வேறு யாராவது உதவ மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விரக்தி மனப்பான்மையில் இனி இதுக்கு நமக்கு ஒரு பயங்கரமாக ஏதாவது ஒரு உதவி நம்ம கைக்கு கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வராகிங்கிற ஒரு அந்த வார்த்தைங்கிறது, அந்த ஸ்லோகங்கிறது, இல்லை வராகியை பற்றியான ஒருத்தருக்கு வந்து ஞாபகப்படுத்தும், இல்லைன்னா அவளோட உருவமும் தெரிய வரும், இல்லை வராகியை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும், இல்லை வராகியை கும்பிடுவாங்க. சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தரோட மொபைலில் வராகிங்கிற அந்த எந்த ஒரு சாப்டருமே இருக்காது, திடீர்னு பார்த்தீங்கன்னா Varahi வந்து நிற்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களோட வாழ்க்கையில் என்ட்ராக ஆரம்பிக்கும். Varahi யாரோட வாழ்க்கையில் என்ட்ராகிறாங்களோ அங்கே இருந்து அவங்களோட வாழ்க்கைங்கிறது டேர்னிங் ஆயிரும். அது என்ன கஷ்டமாக இருந்தாலும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும், நீங்கள் துரோகத்தை பாதிக்கப்பட்டிருந்தாலும், வேறு வாழ்க்கையில் என்ன நொடிஞ்சு போயிருந்தாலும், என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து உங்களோட வாழ்க்கைங்கிறது, அதாவது வ வராகிங்கிறவ உன்னோட வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரு ஆகிறா அப்படின்னாக்கா அன்னையிலேருந்து உன்னோட வாழ்க்கைங்கிறது வேற ஒரு உலகத்தை நோக்கி போகும். நம்ம அதை புரிஞ்சு நம்ம அந்த வழியை போனோன்னா உன்னோட வாழ்க்கையில் நீ எதுவும் முடிவு பண்ண வேண்டியதே இல்லை. எனக்கு இது வேணும் அது வேணும்னு. அது அடுத்தது அவள் குழந்தைக்கு என்ன தேவையோ அதை அவள் பார்த்துக்குவா. இது இங்கே பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. நான் Varahi யை கும்பிட்டேன், எனக்கு பிரச்சனை வருது, இல்லை எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படின்னா, Varahi உன்னோட லைஃப்பில் மாட்டினா உன்னோட தலையெழுத்தை மாற்றுவா, வாழ்க்கையை மாற்றுவா, வாழ்க்கையில் வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போய் காட்டுவா. இதுதான் Varahiயோட அந்த இது. யார் இந்த Varahi அப்படின்னு பார்த்தா, இப்போ ஒருத்தனோட அதான் இப்போ நமக்கு எப்போ நமக்கு ஒரு உதவிக்கரம் தேவைப்படுது, நம்ம வா எல்லாத்தையும் இழந்துட்டு ஒரு இதாக நிற்கும் போது, இக்கட்டான சூழ்நிலை நிற்கும் போது தானே இன்றைக்கி உலகமே வந்து துரோகத்தின் இதில் தான் இருக்குது. யாரடா உதவி பண்ணுவா அப்படின்னா, உதவி பண்ணுறதுக்கும் இன்றைக்கி நமக்கு அவங்களால என்ன பிரயோஜனம் இருக்குன்னு நினச்சி பார்க்குறவங்க தான் இன்றைக்கி உலகமே இருக்குது. இந்த இக்கட்டான நிலைமையில் ஒரே ஒரு தெய்வம் வந்து நிற்கிதுன்னா அது Varahi தான். வேறு எந்த தெய்வத்துக்கும் இல்லாத பெருமை இவளுக்கு இருக்குது. அந்த மாதிரியான சூழ்நிலையை மாற்றுறக்கும் ஒருத்தனோட தலையெழுத்தை மாற்றுறக்கும் அவளுக்கு அந்த சூழ்நிலை இருக்குது. இப்போ யார் இந்த Varahi அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இப்போது முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஏன் இப்போ அங்கே எங்கே போ எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா, யார் கடவுளுங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கும். யார் கடவுள்னா இந்த அண்ட சராசரத்துக்கும் தலைவன் யாரோ, பிறப்பு இறப்புக்கும் அப்பாற்பட்டு, இரவு பகலுக்கு அப்பாற்பட்டு, உலக வாழ்வியலுக்கு அப்பாற்பட்டு ஏகலைவனாக மூர்த்தியாக நிற்கிறவர் யாரோ அவன் தான் இறைவன். அந்த இறைவன்கிறது ஒரு ஸ்வரூபம், அது ஒரு நம்ம என்ன ஜோதி. அது அந்த இப்போ அங்கே இருந்து நம்ம இப்போது இன்றைக்கி நம்ம Varahiங்கிறது நமக்கு தெரியுது. ஆதி மாந்தருக்கு என்ன தெரியும்? Varahiனா யாருன்னு தெரியும், Varahiனா யாருன்னு தெரியாது, முருகன்னா யாருன்னு தெரியாது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அவனுக்கான கடவுள் யார் அப்போ அப்படின்னு பார்த்தாக்கா, அதாவது ஆதி மாந்தருக்கான கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் தான். அவனுக்கு அப்போ சூரியன் தானே, அது என்னென்ன தெரியாது ஆதி மாந்தருக்கு. சூரியன் தான். ஏன் அவனுக்கு சூரியன் கடவுள் அப்படின்னாக்கா, இன்றைக்கி எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், விளக்கு போயிடுச்சுனாக்கா இல்லை விளக்கு போட்டால் உடனே எப்படி கண்ணில் ஒத்திக்குவாங்க. என்ன காரணம்னு எல்லாரும் யாருக்கு தெரியும், எல்லாரும் பண்ணுறாங்க, நம்மளும் அப்படி பண்ணுறோம் அப்படின்னு நினைப்பாங்க. என்ன ஒரு விஷயம்னா, அந்த ஆதி மாந்தருக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, இரவுங்கிறது இவனுக்கு ப கண்ணு தெரியாது. இரவுங்கிறது தான் விலங்குகளுக்கு கண்ணு தெரியும். அதுகிட்ட இருந்து பாதுகாக்கிறது, தன்னை அந்த அந்த விலங்குகிட்ட இருந்து, பாம்பு கிட்ட இருந்து, பூச்சிகள்கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு அவனுக்கு அப்போது நெருப்பு கிடையாது, தீ கிடையாது, எந்த ஒரு விஷயமும் கிடையாது இல்லையா. அப்போது அவனுக்கு காலையில் அந்த விடியல் அந்த சூரியனை பார்க்கும்போது அதுதான் அவனுக்கு கடவுளாக இருந்தது, அதுதான் அவனுக்கு ஜோதியாக இருந்தது. அவனோட வாழ்க்கையில் இந்த பகலுங்கிறது ஒரு பெரிய, அதை அதாவது இன்பம் துன்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, இரவுங்கிறது நரகமாக இருந்தது, பகலுங்கிறது வந்து அவனுக்கு ஒரு கடவுளாக ஒரு சொரூபமாக ஒளிச்சமாக வெளியாக இருந்தது. இப்போவே நம்ம கோயிலை பார்த்தீங்கன்னாக்கா நான் தீபாராதனை எதுக்கு காட்டுவாங்க, கடவுள் வந்து ஜோதி ரூபமாக இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாருமே பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னே சூரிய நமஸ்காரம் பண்ணுறவங்க இங்கே பல பேர் இருக்காங்க. சூரியனை தான் முதல் கடவுளாக அவன் வ- வணங்க ஆரம்பித்தான். இப்போ அதுக்கப்புறம் இங்கே உள்ளே வந்தாக்கா என்ன ஆகும்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் யார் அப்படின்னு பார்த்தாக்கா நம்ம எல்லா கடவுளுக்கும் என்ன முகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க கடவுள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மற்ற மற்றபடி நம்ம வணங்குறவங்க மற்றவங்க வணங்குறவங்க எல்லா தெய்வத்துக்கும் பார்த்தீங்கன்னா மிருகங்களோட உருவம் தான் இருக்கும். இது ஏன் எதுக்குன்னு யாரும் யோசிச்சதில்லை. நம்ம இதிகாசங்களில் இருக்குது, புராணங்களில் இருக்குது, அதனால நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா ஆதி மாந்தர் அவனுக்கு வந்து அவன் கடவுளை யாரை வணங்குறான் அப்படின்னு பார்த்தாக்கா தன் கூட வாழ்ந்த தன் கூட வாழ்ந்த வன விலங்குகளை தான் அவன் கடவுளை வணங்க. இப்போ அதில் முதல் கடவுளை அவனுக்கு மாந்தர் கூட முதல்ல ரொம்ப அந்யோன்யமாக பழகுனது யாருன்னு பார்த்தாக்கா கா இது காளை தான், கன்று தான். அதுதான் வந்து இன்றைக்கி கன்றை தான் வந்து நம்ம நந்தி வழிபாடை நம்ம செஞ்சுட்டோம். சிவனோட நந்தி வழிபாடை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா நந்தி தான் வந்து கடவுளோட சுரூபமாக நமக்கு இன்றைக்கி கன்றை வந்து நந்தியை நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்து தான் இன்றைக்கி காளை மாட்டை தான் நந்தின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா கன்றை தான் நந்தியை. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முருகர் இருக்கார். இப்போ முருகனை வந்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத கனெக்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே விலங்குகள் முகம்தான் வந்து நமக்கு நமக்கு ஒரு உருவம் தேவைப்பட்டது. அந்த உருவத்துக்காக தான் இது பண்ணாங்க. இப்போது காட்டுக்கே பெரிய ராஜாவாக இருக்கிறது யாருன்னா அவ்வளோ பெரிய அகண்ட உருவம்னு யானை தான். இன்றைக்கி கணபதி எந்த முகத்தில் இருக்குது? யானை முகத்தில். கணபதியை யார் எப்படி வழிபடுறாங்க? நம்ம கணபதியை முதல்ல வந்து முதல் கடவுள் யாருன்னா யானையை தான் க கணபதியை நம்ம வழிபடுறோம். இப்போ முருகரை நம்ம மயிலாக வழிபாடு பண்ணுறோம். அதே போல் வந்து பைரவர் யாராக பண்ணுறோம்? நாயை வந்து நம்ம பைரவரை வழிபாடு பண்ணுறோம். குரங்கை வந்து ஆஞ்சநேயரை நம்ம வழிபடுறோம். இப்படி ஒவ்வொன்றா நீங்கள் போங்க. இப்போது Varahi இங்கே வாங்க. இப்போ வராகிங்கிறவ யார் அப்படின்னு பார்த்தாக்கா காற்று பன்றியை தான் வந்து நாம் வந்து வராகியை வ வணங்குறோம். இப்போ இந்த காற்று பன்றிங்கிறது இப்போ Varahi எப்படி வந்தது? காற்று பன்றிங்கிற பேர் இப்போ வராகிங்கிற பேர் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தாக்கா பிற மனிதர்கள் வந்து வராகிங்கிற ப பன்றிங்கிற பேர் வந்து ஒரு மாதிரி இருக்கிறதுனால அந்த அதுக்கான பேரை வந்து வராகியை மாற்றுறாங்க. வராகியோட முதல் ஆதி பேர் என்னன்னு பார்த்தாக்கா கேளல் தான். அதோட பேர் கேளல், ஏனம், இந்த மாதிரி பன்றி இந்த மாதிரி தான் வரும் வரைய கேளல் தான் அவளுக்கான வராகிங்கிற பேருக்கான உரித்தான பேர் எதுன்னு கேட்டாக்கா கேளல் தான். இன்றைக்கி நம்ம ஒரு கூப்பிட்றக்கு நம்ம ஒரு ஏதுவாக இருக்குங்கிறதுனால வராகிங்கிற அந்த பேரை வச்சு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போது அங்கே இங்கேருந்து Varahi எப்படி ஒவ்வொரு விலங்குகளும் தான் நம்ம கடவுளாக நம்ம பண்ணோம். நமக்கு ஒரு உருவம் தேவைப்பட்டது. நம்ம கா பார்க்குறதுக்கு ஒரு உருவம் நமக்கு தேவை. நம்ம கண் முன்னாடி கொண்டு வர்றதுக்கு நம்ம ஒரு உருவம் தேவைப்பட்டது. அதுக்காக நம்ம ஒவ்வொரு சிலைக்கும் இவ இந்த மாதிரியான உருவங்களை கொண்டு வந்துட்டோம். இப்போ Varahi இப்போ சரி ஓகே, அதாவது வந்து இந்த நிலத்துக்கான அதி தேவதைகள் யார் அப்படின்னு பார்த்தாக்கா குறிஞ்சி நிலத்தின் அதிபதி சேயோன் முருகன். முல்லை நிலத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கொற்றவை. மருதம் நிலத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தாக்கா மாயோன். இன்றைக்கி மாயோனை தான் வேறு பிற மனிதர்கள் வந்து அதை வேற ஒரு இடமா அவருக்கு வேற ஒரு உருவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கலர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் ஆண்டுட்டு இருந்தாங்க. இங்கே கொற்றவை கூட இங்கே யாருன்னு பார்த்தாக்கா, இப்போ குறிஞ்சி நிலத்தில் இப்போ விவசாயங்கிறது எப்படின்னு ஆதி மாந்தர்களுக்கு தெரியாது, விவசாயம் எப்படி பண்ணணுங்கிறதே தெரியாது. இப்போது இந்த பன்றிங்கிறது வந்து என்னென்னா, அங்கே இருக்கிற நிலத்தில் அங்கே இருக்க கிழங்குகளை வந்து தன்னோட தந்தத்தால் உழுது புரண்டு அங்கே இருக்கிற கிழங்குகள், கிழங்குகள் தானே அவளோட உணவே, அந்த கிழங்குகள் எடுத்து உண்ண போக அந்த அது உழுது போட்ட இடம் தான் வந்து அந்த இடத்துல மனிதன் என்ன பண்ணுறான், அந்த மாந்தர்கள் என்ன பண்ணுறாங்க, திணையை விதைச்சு முத முதல் உணவே பார்த்திங்கன்னா திணை தான். இந்த அதாவது ஆதி தமிழனுக்கு இங்கே உழவு தொழிலை கற்றுக் கொடுத்தது யாருன்னு கேட்டாக்கா Varahi தான். அவளோட தந்தத்தால் அந்த இடத்த புழுது உரண்டி போட்டு அந்த இதில் திணையை விதைச்சு அதுக்கப்புறம் தான் உழவு இப்படி பண்ணாக்கா இந்த இடத்துல விதைச்சாக்கா நமக்கான விளைச்சல் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுதான் அதுக்கப்புறம் பண்ண ஆரம்பித்து ஒவ்வொரு இதாக வந்துட்டுருக்கு. இதுதான் வராகிங்கிறது. நம்மளோட தெய்வங்கள் எல்லாமே வந்து வேறு நம்ம அப்புறம் இதிகாசங்களையும் புராணங்களையும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கே அப்படின்னு ஒரு சில அந்த கொஸ்டின் வரும். நீங்கள் கேள்வி கேட்குறதுக்கு முன்னாடி எல்லா விஷயத்துக்கும் என்ன இதிகாசங்கள்லையும் மற்ற அந்த சப்த கன்னிமார்கள் இத்தனை விஷயங்கள் இருக்குது அப்படின்னாக்கா, இதிகாசங்களும் புராணங்களும் ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்டது. அதை நம்ம நம்ம ஒரு சீராக நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி விடயத்தை நோக்கி போகிறதுக்காக நம்ம இதிகாசங்களும் புராணங்களும் நம்ம கொண்டு வரப்பட்டதில் தான் அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டர் கொடுத்து நம்ம அந்த இதை மேலே கொண்டு போயிருக்காங்க.
ரொம்ப அழகாக varahi amman அவங்களுடைய சிறப்பை வந்து சொன்னீங்க, அவங்களுடைய வரலாறை சொன்னீங்க. இன்னொரு பக்கம் வந்து ராஜராஜ சோழன் அவருடைய குலதெய்வமே வந்து varahi amman தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அதனால தான் அவருக்கு நிறைய வெற்றிகள் கிடைச்சதா இல்லை எப்படி சார்?
இல்லை, அது ஒரு தவறான கருத்து. இப்போது ராஜராஜ சோழனோட குலதெய்வம் Varahi அப்படின்னு கேட்டாக்கா இல்லை, நிசும்பசூதனிங்கிறது தான் amman தான் வந்து அவங்க ராஜராஜ சோழனோட குலதெய்வம். அதுதான் அவங்களோட குலம் காக்கும் தெய்வம். இப்போ Varahi வந்து அது இடையில தான் அவங்க வராங்க. Varahi எப்படி வராங்க அப்படின்னாக்கா, இதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போது சோழ நாட்டுக்கு தான் Varahi முக்கியமாக, இல்லை ராஜராஜ சோழனுக்கு தான் வராகியை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டாக்கா, அதுக்கு முன்னாடியே பாண்டிய மன்னர்களுக்கு தெரியும். பாண்டிய மன்னர்களுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டாக்கா, ஏன்னா முதல் இங்கே எது மன்னராட்சி எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தாக்கா பாண்டிய நாட்டில் தான் நடந்தது. அதுக்கப்புறம் தான் சோழ நாடு, இது மற்ற விஷயம், சேர நாடு, இந்த இதெல்லாம். முதல் ப மன்னராட்சி எங்கே நடந்தது? பாண்டிய நாட்டில். இப்போ பாண்டிய நாட்டில் இப்போ Varahi அவங்களுக்கு தெரியுமானா தெரியும். Varahi அங்கே இருந்தாளா அப்படின்னாக்கா இருந்தா, ஆட்சி செய்தா. இப்போ பாண்டிய நாட்டில் நம்ம மதுரை மீனாட்சி அம்மனுக்கு, மீனாட்சி அம்மன் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், அவங்களுக்கான வரலாறு அந்த பேர் இதெல்லாம் போய் பார்த்தாக்கா இன்னொன்றில் பார்த்தாக்கா அதுக்கும் நிறைய விஷயங்களும் அதுக்குள்ள விடயங்களும் நிறைய இருக்குது. இப்போது இது மட்டுமா அப்படின்னு பார்த்தாக்கா, பன்றி நாடுன்னே இங்கே இருந்தது, ஒரு நாடு இருந்தது. அது இந்த லமுரிய கண்ட நிறைய விஷயங்கள் இன்றைக்கி இல்லாமல் போச்சு. பன்றி நாடுன்னு ஒன்று இருந்தது, பன்றி கொடின்னே ஒரு விஷயம் இருந்தது. இங்கே வந்து இத்தனை விஷயம் இருந்தது. இங்கே பன்றிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நிறைய எப்படிலாம் அதை ஒரு விதமாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பன்றி நாடுன்னு ஒன்று இருந்தது, பன்றி கொடின்னு ஒன்று இருந்தது, அவர்கள் ஆண்ட வரலாறும் இருக்குது. இங்கே நிறைய இதெல்லாம் இருக்குது. இப்போ இங்கே நேரம் இங்கே ராஜராஜ சோழனுக்கு வரலாம். இப்போ ராஜராஜ சோழனுக்கு குலதெய்வமான்னு கேட்டீங்க, குலதெய்வம் இல்லைன்ட்டு. இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா விநாயகருக்கு தான் முதல், கணபதியோட வழிபாடு தான் முதல்ல இருக்குது எல்லா ஆலயத்துலேயும். இங்கே அங்கே இருக்கிற பெரிய கோயிலில் வந்து முதல்ல வந்து விநாயகரை கும்பிட்டுட்டு தான் நம்ம போய் கும்பிடணும். எல்லாத்துலேயும் ஐதீகமாக நம்ம அதான் கொண்டு வரோம். ஆனால் அங்கே மட்டும் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்கா varahi அம்மா தான் அங்கே இருக்காங்க. இப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போது யாரோ ஒருத்தருக்கு இப்போ உங்களுக்கு உங்களுக்கு குலதெய்வம் ஒன்றா இருக்கலாம், நீங்கள் இஷ்ட தெய்வம் ஒரு தெய்வத்தை வணங்குவீங்க. இப்போ நீங்கள் ஒரு தெய்வத்தை, இப்போ நீங்கள் ஒரு உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச பிரச்சனை, இப்போ உங்கள் அம்மாவை பார்த்துட்டு போகிறீங்க. உங்கள் அம்மாவை பார்த்துட்டு போனால் அன்றைக்கி காரியம் எல்லாமே நல்லா ஜெயமாக நடக்குது அப்படின்னாக்கா என்ன பண்ணுவீங்க? டெய்லியும் உங்கள் அம்மாவை பார்த்துட்டு போகணும்னு நினைப்பீங்க. இல்லை ஏதாவது அவங்க ஃபோட்டோவாவது பார்த்துட்டு போகணும். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட குறிப்பிட்டேன், யார் ஒருத்தர் வாழ்க்கையில் வராய்ங்கிறவ என்ட்ரு ஆகிறாங்களோ அவங்களோட வாழ்க்கைங்கிறது அங்கேருந்து டேர்னிங் ஆக ஆரம்பிச்சிடும். மா மாற்றம் ஒன்று இது கிடைக்க ஆரம்பிக்கும். இங்கே மாற்றம் ஒன்று தான் மா மாறாதது அப்படின்னு சொல்லுவாங்க. மாற்றம் ஒன்று தான் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிறது என்னோட கருத்து. இப்போது இங்கே இவரோட ராஜராஜனோட காலத்தில் இவங்க உள்ள varahi அம்மா என்ட்ரானதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி அவரோட வரலாறு போய் பாருங்கள். அதுக்கப்புறம் Varahi என்ட்ரானதுக்கப்புறம் அவரோட பாருங்கள், உலகெங்கும் அவரோட கொடி ப பறக்குது, சோழக்கொடி வந்து பறக்குதுன்னா அதுக்கு காரணம் வராகியோட அதுக்கு காரணம்னா அந்த சக்தி கூட இருந்து அவருக்கு. இப்போ போ போருக்கான தெய்வம் யாருன்னு கேட்டாக்கா வராகின்னு கேட்டாக்கா கொற்றவையை தான் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. Varahi தான் போருக்கான தெய்வம். என்ன எதுக்காக அப்படின்னு பார்த்தாக்கா வெற்றிக்கான அதி தேவதை யாருன்னு கேட்டாக்கா Varahi. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா இவ ஒரு மூர்க்கமானவ. எதிரி என்ன அவன் எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் அடித்து உடச்சிட்டு ஒன்றும் இல்லாமல் அந்த இடத்த துவாம்சம் பண்ணிட்டு போயிடுவாள். அந்த அந்த அளவுக்கு வந்து வீர திருமகள்னு நம்ம சொல்லலாம். இப்போது இவளை வணங்கிட்டு இவளை தொட்டுட்டு இவன் எடுக்கிற ஒவ்வொரு காரியமும் அவனுக்கு ஜெயம் மேலே ஜெயம் மேலே ஜெயம் மேலே வெற்றி மேலே வெற்றி மேலே. இன்றைக்கி ராஜராஜ சோழன்னா சோழ நாடுன்னா உலகளவுக்கு தெரிகிறதுக்கு, அந்த உலக உலக அளவில் அவனோட வரலாறு பறைசாற்றுறதுக்கு இதெல்லாம் Varahi அவனோட லைஃப்பில் என்ட்ரானதுக்கப்புறம் தான் இந்த வரலாறுலாம் இருக்குது. இதுதான் அதோட தாத்பரியம், அதோட கருத்து எல்லாம். இப்போது அவன் இவங்களுக்கு வந்து குலதெய்வங்கிறது நிசும்பசூதனி அந்த அம்மா தான். வராகிங்கிறது அவரோட இஷ்ட தெய்வம், அவருக்கான உயிர் தெய்வம், அவருக்கான வெற்றிக்கான அதிதேவதை.